இந்த வீடியோவை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். மேலும் நாங்கள் புதிய புதிய காணொளிகளை பதிவு செய்து உங்களுக்கு சமர்ப்பிக்க இருக்கின்றோம். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை தட்டுங்கள். நன்றி, வணக்கம். இது P K S Abdul Malik.
இன்னைக்கு இந்த வீடியோல சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய இயற்கையான மாத்திரை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். ஒரு முறை சர்க்கரை நோய் வந்துட்டாலே போதும், வாழ்நாள் முழுவதுமே அவங்க மாத்திரை மருந்தெல்லாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாம நாளடைவுல அவங்க இன்சுலின் போட வேண்டிய சூழ்நிலையும் ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் சர்க்கரை நோயினால் வரும் பாதிப்புகள் அதிகம் என்றாலும் இன்னொரு பக்கம் அதனால் எடுக்கக்கூடிய அந்த மருந்து மாத்திரைகளால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ரொம்பவே அதிகம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மன ரீதியான பாதிப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இன்னைக்கு நம்ம சர்க்கரை நோயை உடனடியாக கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய ஒரு அருமையான மாத்திரை எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயத்தை வறுக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. வேணும்னா வெயில்ல ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துங்க. டக்குன்னு நல்லா நைஸான பவுடர் ஆகும். அதுக்காக தான் இப்ப இதை நல்லா நைஸான பவுடரா அரைச்சி எடுத்துங்க. சப்போஸ் நைஸா அரைப்படல அப்படின்னா நீங்க வந்து சலிச்சுட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இப்ப இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததா ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாவக்காய் சராசரியா ஒரு நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பாவக்காய் எடுத்துக்கங்க. இதை கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிக்கங்க. இப்ப இதை மிக்சி ஜார்ல சேர்த்துக்குங்க. கூட தண்ணி வந்து குறைவான அளவுகள்ல, நிறைய சேர்த்து அரைக்காதீங்க, குறைவான அளவுகள்ல சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துங்க. இப்ப அரைச்ச பாவக்காய் விழுத வந்து இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்ததா அதே மிக்சி ஜார்ல ஒரு நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ரெண்டுத்துமே சரியான அளவுகள்ல எடுத்துக்கங்க. அதாவது பாகற்காய் நூத்தி ஐம்பது கிராம் எடுக்கிறீங்கன்னா சின்ன வெங்காயம் நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கங்க. இப்ப இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த வெந்தய பொடியையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தண்ணி எல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டீங்கன்னா உங்களுக்கு திக்கா மாறி வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வெங்காயம் அரைக்கும் போதும் தண்ணி எல்லாம் எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கங்க. ஏன்னா வெங்காயமே நீர் விடும் நல்லா. இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இலகன மாதிரி இருக்குன்னா நீங்க மேற்கொண்டு மறுபடியும் கொஞ்சமா வெந்தய பொடியை வந்து சேர்த்துக்கலாம். அந்த திக்கான பதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப இதுல இருந்து சின்ன சின்ன உருண்டைகளா எடுத்து உருட்டிக்குங்க. அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால விழுங்க முடியுமோ அந்த சைஸ்க்கு நீங்க சின்ன சின்ன உருண்டைகளா வந்து உருட்டிக்கலாம். ஆனா சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த அளவுக்காச்சும் நீங்க எடுக்கணும். அதை வந்து மனசுல வச்சுக்கங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா நான் இந்த அளவுக்கு இது நீங்க எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா இந்த அளவுக்கு உங்களால வந்து விழுங்க முடியல அப்படின்னா இதை வந்து ரெண்டா பிரிச்சுக்கங்க. அதாவது இதை வந்து இந்த சைஸ் உருண்டையை வந்து ரெண்டு உருண்டையா பிரிச்சு உருட்டிக்கங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு விகிதம் அளவுக்கு நீங்க எடுத்துக்கலாம். இப்ப இதை நம்ம வெயில்ல காய வச்சுக்கலாம். வெயில்ல காய வைக்கிறதுனால இதனுடைய மருத்துவ குணம் போகும்னு நினைக்காதீங்க, போகாது. வெயில்ல காய வச்சுக்கோங்க. அதே சமயத்துல ஒரு ரெண்டு நாள் வெயில்ல காய வச்சா போதும், நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்ப இது ரெடி ஆயிடுச்சு. இதை இப்ப நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா சில்வர் ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கலாம். ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். நல்லா காஞ்ச பிறகு ஸ்டோர் பண்ணுங்க. ஏன்னா வெயில்ல காய வச்சாதான் இது வந்து கெட்டு போகாம இருக்கும். அதுக்காக தான் வெயில்ல காய வைக்க சொல்றேன். இப்ப உங்களுக்கு காஞ்ச பிறகு இந்த சைஸ்ல தான் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைஸ் வந்து உங்களால ஒரு உருண்டை வந்து விழுங்க முடியல, தொண்டையில வந்து அடைக்கும் அப்படின்னா ரெண்டா புட்டுட்டு கூட நீங்க விழுங்கலாம். இல்ல அப்படின்னா ரெண்டு உருண்டைகளா உருட்டும் போது ரெண்டு உருண்டைகளா உருட்டிக்கங்கன்னு சொன்னேன். இப்ப இதை எப்ப எப்படி சாப்பிடணும் அப்படின்னா காலையில வெறும் வயித்துல இந்த சைஸ்ல இருக்கக்கூடிய மாத்திரைனா ஒண்ணு எடுத்துங்க. இதுல ரெண்டா இருக்கக்கூடிய, அதாவது இதுல இருந்து சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய மாத்திரைனா ரெண்டா எடுத்துங்க. இதே மாதிரி நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டாலே சர்க்கரை நோய் முழுமையா கட்டுக்குள்ள இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க இன்சுலின் போட வேண்டிய அவசியமே இருக்கவே இருக்காது. சர்க்கரை நோயினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளும் இருக்காது. எவ்வளவு நாளைக்கு சாப்பிடலாம்னா தாராளமா எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாம். இது முழுக்க முழுக்க இயற்கைன்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. பொதுவாகவே நம்ம மருந்து மாத்திரைகள் அதிகமா எடுத்தோம்னா பக்க விளைவுகள் வரும். ஆனா இது இயற்கைன்றனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படுத்தாது. அதனால தாராளமா சாப்பிடலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய் எப்பவுமே கட்டுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளை பிரஸ் பண்ணுங்க. Thank you.
இப்போ எங்க பார்த்தாலும் நிறைய பேருக்கு ஒரே சளி, இருமல், காய்ச்சலா இருக்கு. ஸோ சளி சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனையுமான மூக்கடைப்பு, இருமல், சளி, தொண்டை வலி இதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருமருந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to as Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக்.
இப்போ ஒரு கிண்ணத்துல ரெண்டு டம்ளர் அல்லது மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். எத்தனை பேருக்கு போட போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலைகள் சேர்த்துக்கலாம். கற்பக மூலிகையில ஒன்றா இருக்கக்கூடிய இந்த தூதுவளையில அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. கண்டிப்பா இதை நீங்க அடிக்கடி உணவா சேர்த்துக்கோங்க. நோய் தாக்கம் எதுவுமே ஏற்படாம இருக்கும். தூதுவளை, சிங்கவல்லி, அலர்க்கம் இப்படின்னு இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இதோட இலை, பூ, வேறு, காய், தண்டு எல்லாமே ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதா இருக்குது. இந்த செடி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இப்படிதான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும் இல்லையா, அதனால நான் உங்களுக்கு செடியாவே காமிக்கிறேன்.
செடி ஃபுல்லாவே சின்ன சின்ன முள் இருக்கும். ஸோ பறிக்கும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக பறிச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தாலே போதும். வாஷ் பண்ணிட்டு இந்த தண்ணியில சேர்த்துருக்கோம். அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட போறோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா தலபுலன்னு கொதிக்கும் போது இந்த மூலிகை இலையோடைய தன்மைலாம் இந்த தண்ணியில நல்லா இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போது இந்த இலைகள்லாம் ஓரமாக ஒதுங்கி போகும். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த மூலிகையோட மருத்துவ குணமெல்லாம் முழுசா இறங்கும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு செய்ய போறீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இது சரியான அளவுல இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கல்கண்டு இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. பனங்கல்கண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் உடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு மேல நல்லா கொதிச்சதுனால இந்த இலையை பாருங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் போயிட்டு நிறம்லாம் மாறி ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும் இலை பாக்குறதுக்கே. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து சுட சுட வடிகட்டிக்கலாம். இந்த தேநீரோட டேஸ்ட் குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுல நம்ம இனிப்பு சேர்க்காட்டி கூட லாஸ்டா கொஞ்சமா தேன் சேர்த்து கூட குடிக்கலாம். நரை திரை மூப்பு பிணி நோக்கி நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி எந்த விதமான நோயும் வராம பாதுகாத்து ஆரோக்கியமா வச்சுக்க கூடியதுதான் காயக்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காயக்கல்ப மூலிகையில ஒண்ணுதான் இந்த தூதுவளை. அப்படிப்பட்ட மூலிகையை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு தேநீர் ரெடி பண்ணிருக்கோம். இது சளி, இருமல், காய்ச்சலை போக்குறது மட்டும் அல்லாம வாத நோய்க்கும் பித்த நோய்க்கும் நல்ல ஒரு தீர்வா இருக்குது. கால்சியம் அதிகமா இருக்கிறதுனால எலும்பு நோய்கள் வராம தவிர்க்குது. அதே மாதிரி கேன்சர் கூட வராம தடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணும். தொப்பை இருக்கிறவங்க இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தா வயிற்றுல எந்த விதமான கொழுப்பும் சேர விடாம கரைச்சு வெளி கொண்டு வந்துரும். இதை எந்த நேரத்துல வேணா குடிக்கலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா குடிக்கலாம். அதே மாதிரி வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் கூட குடிக்கலாம். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த தேநீர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
அரிப்பு, சொறி, சிரங்கு இந்த மாதிரி எந்த விதமான தோல் சம்பந்தமான நோயா இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அஞ்சே நாள்லயே சரியாகிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இயற்கையான டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு. பொதுவாகவே ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது தோல் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்நேரமும் உடம்பு வந்து போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு எங்கெங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த வெரிகோஸ் வெயின் வந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கால் நரம்பு பகுதிகளில் அந்த கருப்பா மாற ஆரம்பிச்சு ஒரு மாதிரி படம் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். சொரிஞ்சு சொரிஞ்சு ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். அவங்க எல்லாம் இதை ட்ரை பண்ணலாம். அது மாதிரி காலு, அக்குள் பகுதிகளில், தொடை இடுக்கு பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எந்நேரமும். இது எல்லாமே வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் தான். இது எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப அருமையா பொருந்தும். இது இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு குப்பை மேனி இலை எடுத்திருக்கேன். இது ரொம்ப எளிதா எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை செடி தான். இது ரோட்டு ஓரங்கள்ல கிடைக்கும். இந்த செடியை வந்து ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால அடையாளம் காண முடியும். பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய பூ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு இலைக்கும் அந்த இடுக்குகள்லேருந்து வர்ற மாதிரி இருக்கும். அந்த பூவினுடைய சைஸ் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கொடையை விரிச்சு விட்டு நிமித்தி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும், வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். அது இந்த மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு குப்பை மேனி இலை கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் குப்பை மேனி பவுடர்னு இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அஞ்சே நாள்ல முற்றிலுமா சரியாகிடும், எந்த விதமான தோல் சம்பந்தமான நோயா இருந்தாலும். அதனாலதான் இது குப்பை மேனி, அதாவது நம்மளுடைய மேனியில எந்த விதமான பிரச்சனையை இருந்தாலும் சரி செய்யக்கூடிய தன்மை இதுல இருக்குன்றதுனாலதான் குப்பை மேனி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததா ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு மிக்சி ஜார்ல குப்பை மேனி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா பசு மஞ்சள் எடுத்திருக்கேன். அதாவது ஃப்ரெஷ்ஷான மஞ்சள், இப்பதான் வந்து மண்ணுல இருந்து எடுத்த மஞ்சள் எடுத்திருக்கேன். விரலி மஞ்சள் சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் இருக்கு இல்லையா, அதாவது விரலி மஞ்சள், மஞ்சள் பொடியா இருந்தா கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கடையில மஞ்சளா வாங்கிட்டு வந்து இடிச்சு வச்சு பொடி பண்ணி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அது வந்து உங்களுடைய சௌரியம் தான். எல்லாமே வந்து நல்ல பலன் கொடுக்கும். சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்ப இதை நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கங்க. இப்ப பாருங்க, நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டேன். இதை இப்ப நம்ம ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு பாதி எலுமிச்சைப்பழ ஜூஸ் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்ப அடுத்ததா ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்ப இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நீங்க ஒரு மூணு நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். வெளியிலே நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல வெளியிலே ஒரு மூணு நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உங்களுக்கு எங்க அரிப்பு ஜாஸ்தியா இருக்கோ, எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப சொரிஞ்சிட்டு இருக்கீங்கோ அந்த இடத்துல வந்து நீங்க தடவி விடலாம். தடவுறதுக்கு முன்னாடி அந்த கை கால அந்த பகுதியை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இதை தடவுங்க. மினிமம் ஒரு மணி நேரமாச்சும் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நார்மல் தண்ணி கொண்டு கழுவிடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு செய்துட்டு வாங்க, நிரந்தரமா சரியாயிடும். ஃபர்ஸ்ட் நாள் நீங்க தடவும் போதே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டான, ஏன்னா மஞ்சள்லாம் சேர்த்திருக்கோம் இல்லையா, லைட்டான எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த புண்ணு இது எல்லாமே சட்டுன்னு சரியாயிடும். அந்த எரிச்சலும் உங்களுக்கு அடங்கிடும். ஆனா தொடர்ந்து அஞ்சு நாள் பயன்படுத்தும் போது நிரந்தரமா சரியாகிடும். நிறைய பேருக்கு எங்கெல்லாம் தோல் அலர்ஜி அதிகமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா கழுத்துக்கு பின் பகுதியில், சில பேருக்கு தலையில டேண்ட்ரஃப் இருக்கும், பொடுகு இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா கழுத்துக்கு பின் பகுதியில் அந்த சோரியாசிஸ் மாதிரி வந்து அரிப்பு மாதிரி இருக்கும். அவங்க இதை வந்து தடவலாம். அதுக்கப்புறம் அக்கிள் பகுதி, அக்கிள் பகுதியில ரொம்ப அடர் கருமை நிறமா இருக்கும் பாருங்க, அது நாளடைவுல வந்து புண்ணா மாற ஆரம்பிச்சிடும். அதாவது நாளடைவுல வந்து அந்த இடத்துல சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணா மாற ஆரம்பிச்சிடும். அங்க தடவலாம். தொடை இடுக்கு பகுதிகளில் தடவலாம். இல்லைன்னா கை கால் பகுதிகளில் அரிப்பு இருந்தாலும் தடவலாம். ரொம்ப அருமையான இது. இது வந்து எப்பயும் போல ஏதாவது ஒரு டிப்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துடாதீங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு பத்மா பாட்டியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு எல்லாரும் சின்னது குட்டி மூணு வயசுலேருந்து இப்போ தொண்ணூறு வயசுக்காராலும் என்ன சொல்லுவான்னா, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, போர் அடிக்கிறது, தூக்கம். இந்த சி குட்டீஸுங்கெல்லாம் எப்படி சொல்கிறது, எதுக்கு எடுத்தாலும் எனக்கு தூ தூக்கம் வர மாதிரியே இருக்குது, எனக்கு போர் அடிக்கிறது ரொம்ப அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க பிடிக்காது, வெளியில் போகணும், அதுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனை, வெளியில் வெளியில் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அதுக்கு வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, ரெஸ்ட் எடுத்துக்கணும், தூங்கணும், தப்பிச்சுக்கிறதுக்காக அம்மா அப்பாட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக எனக்கு ரொம்ப டல்லாக இருக்குது, போர் அடிக்கிறது, நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை சொல்லி சொல்லி அதை மாதிரி செஞ்சு செஞ்சு அதே பழக்கம் பண்ணிவிடுவாங்க. சோர்வாக இருக்குது, ரெஸ்ட் எடுத்துக்கணும், எனக்கு போர் அடிக்கிறது அப்படின்லாம். ஆனால் சில பெரியவாளுக்கெல்லாம் என்னென்னா நேச்சுரலாகவே அந்த மாதிரி சோர்வு இருக்கும். அதாவது பிரிஸ்கு பிரிஸ்காக இல்லாமல் எப்பவும் ஒரு மாதிரி டல் அடிச்சுட்டே இருப்பாங்க. அது சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக இருக்கலாம், அந்த சுகர்னால கூட இருக்கலாம். ஆனால் சுகர் பேஷண்ட் அல்லாத மற்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி டல் அடிச்சுண்டு போர் அடிச்சுண்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி தூக்கம் தூக்கம் வர மாதிரியே இருந்துட்டு யார் பேசுகிறதும் நமக்கு காதில் விழாத, அது அதாவது காதில் விழும், அது ஒரு கனவு மாதிரி அப்படிலாம் போகும். அந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த சோர்வை போக்குறதுக்கு அந்த குட்டீஸ்கள்கிட்ட கூட நம்ம என்ன சொல்லணும்னா, அப்படிலாம் உனக்கெல்லாம் இருக்கவே இருக்காது, நீ பொய் சொல்கிற, டூ போடுற அப்படின்லாம் சொல்லி அதுக்கெல்லாம் நம்ம பிரிஸ்காக வச்சுக்க பார்க்கணும். அதுக்கும் மேலே அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருந்து அவங்க அந்த மாதிரி சோர்ந்து போகிறாங்கன்னா, பொய்யா சொன்னால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அவ சொல்கிறதே. அப்படி இல்லைன்னா, இப்போ அப்படி பொய்யா இல்லை நிஜமாவே இருக்குன்னா, இப்போ நான் சொல்ல போகிறத சின்னவாள்லேருந்து பெரியவா வரைக்கும் சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டு வரும்போது இந்த சோர்வுங்கிறது போய் நல்ல பிரிஸ்காக இருப்பாங்க. என்னென்னா அன்னாச்சி பழம், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி இல்லை. அன்னாச்சி பழம் எல்லா இடத்துலையும் எங்கேயும் எப்பவும் கிடைக்கிறது தான் அன்னாச்சி பழம். அதை தோலெல்லாம் சீவிட்டு அது உள்ளே இருக்கிறத எடுத்து ச நல்லா ஜூஸ் புழிஞ்சிருங்க. அந்த ஜூஸை புழிஞ்சு, சப்போஸ் உங்கள் வீட்டிலலாம் உங்களுக்கெல்லாம் புழிய தெரியல, அது தோலெல்லாம் சீவ தெரியல அப்படின்னா கடையில் கூட நீங்கள் ஒரிஜினலாக அந்த ஜூஸை மட்டும் காசை கொடுத்து அதை வாங்கிக்கோங்க. அதில் அதாவது அவங்க போடுற அந்த சர்க்கரை அந்த மாதிரி தனித்தனியாக என்னென்னலாம் போடுவாங்க, அதெல்லாம் போடாமல் வெறும் அன்னாச்சி பழ ஜூஸை மட்டுமே வாங்கிக்கோங்க. அந்த ஜூஸோட கொஞ்சோண்டு மிளகு பொடியையும் கொஞ்சோண்டு, அதாவது சிட்டிகை தான் இப்படி தொட்டு போடுற அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு கலந்துட்டு அந்த ஜூஸை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது, ஐஸ்லாம் போடக்கூடாது. அதை ஒரு நாளைக்கு ஒரு வேளை எப்போ வேணாலும், மு முக்கியமாக நம்ம கிளம்புற வெளியில் கிளம்புறதுக்கு முன்னால் அதை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டீங்கனாலே உங்களுக்கு அன்றைக்கி நாள் பூராவே நீங்கள் பிரிஸ்காக இருப்பீங்க. அப்படி இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரி வீட்டில் போட்டு குடிக்க முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வெளியில் நீங்கள் மிளகு பொடியையும் கொஞ்சோண்டு உப்பையும் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் வாங்குகிற ஜூஸில் அதிலே போட்டு கலந்துட்டு அப்படியே கூட நீங்கள் குடிச்சிடலாம். அதாவது ரொம்ப தண்ணி வீட்டில் பண்ணோம்னா நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரிஜினலாக அந்த ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். அரை டம்ளர் குடித்தாலும் ஒரிஜினல் ஜூஸை குடிக்கலாம். ஆனால் கடையில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பாருங்கள். அப்படி அவங்க ஒரிஜினல் ஜூஸை கொடுத்தாங்கன்னா அரை டம்ளருக்கு கூட நீங்கள் ஃபுல் டம்ளர் கா பைசாவை கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் அதை அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லை அவங்க தண்ணி தான் விட்டு கொடுப்பாங்கன்னா, ஆனால் மற்றது எதுவும் சர்க்கரையெல்லாம் சேர்க்காம வேறு எசன்ஸ் எல்லாம் சேர்க்காம எதுவுமே இல்லாமல் அந்த ஜூஸை மட்டுமே வாங்கி நீங்கள் குடிங்க. அப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தரம் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே இது வந்து அந்த சோர்வெல்லாம் போக்கி ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணுறதோடு இல்லாத நல்ல உடம்பை பிரிஸ்காக வச்சுக்கும். அதனால் நம்ம ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்போம். கேள்வி ஞானமும் வரும், கூடவே எதுலேயும் கவனமும் வரும். கவனம் இல்லாமல் தான் போவீங்க. சோர்வு சோர்வு நம்ம உடம்புல வந்ததுன்னா என்ன ஆகும், கவனம் எதுலேயுமே இருக்காது. எல்லாத்துக்கும் தலைய தலையை ஆட்டின்னு இருப்போமே தவிர நம்ம மனசில் அது பதியவே பதியாது. அப்படிலாம் இல்லாமல் நல்ல மனசில் பதிஞ்சு நம்ம எல்லாத்துலேயும் இன்வால்மெண்ட்டோடு இருப்போம். இதை கண்டிப்பாக, அதாவது இதில் வந்து நீங்கள் ஒரு நாள் நடு நடுப்புற ரெண்டு நாள் விட்டு போனால் அதுக்கெல்லாம் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சோர்வு இல்லாமல் பிரிஸ்கோட மன அமைதியோட எல்லா விஷயத்துலேயும் ஒரு நல்ல சுறுசுறுப்போடு நீங்கள் செயல்படுவீங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி.